Baakiyalakshmi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ராஜி ரூமுக்குள்ளேயே இருக்காங்க. ரூமுக்குள்ள ராஜி இருக்கிறத பார்த்ததுமே வந்து அங்கே கதிர் வந்து ராஜியை பார்த்துறாங்க. கதிர் ராஜியை பார்த்ததும் பயங்கரமாக ஷாக் ஆகிட்டு நேராக அவங்களுடைய அம்மா கிட்ட போகிறாங்க. அம்மா, நான் ராஜியை பார்த்தேன்றாங்க. என்னடா சொல்கிறேன், முட்டாள்தனமாக பேசாத, இன்னைக்கு அவளுக்கு கல்யாணம்ன்றாங்க. அதுதாம்மா அவளுக்கு கல்யாணம் தான், ஆனால் அவளை நான் இங்கே பார்த்தேன்றாங்க. என்ன சொல்கிறேன், இங்கே எங்கடா பார்த்தேன்றாங்க. நீ வேற யாரையும் பார்த்துட்டு அவகிட்ட எப்போ பாரு சண்டை போட்டுட்டு இருக்கே, அதனால உனக்கு அப்படி தோணி இருக்குன்றாங்க. இல்லை, உண்மையை தான் நான் பார்த்தேன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் உடனே வீட்டில் இருக்கவங்க அதே மாதிரி நம்ம பாக்கியா எல்லாரும் கிளம்பி போயிட்டு அந்த ரூமில் பார்க்குறாங்க. அதில் வந்து அங்கே ராஜு இருக்கிறத பார்த்ததும் இப்போ ரொம்பவே ஷாக்கிட்டு, ஏ என்னடி பண்ணுற நீ, உனக்கு இன்னைக்கு கல்யாணம், இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட்டு கேட்குறாங்க. உடனே கதறி அழுதுட்டு இருக்காங்க. அங்கே இருக்க நகை பணம் எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து ராஜியோட லவ்வர் ஓடி போயிட்டான்றத விஷயத்த வந்து ராஜு சொல்லி கதறி அழுதுட்டு இருக்காங்க. நான் சூசைட் பண்ணிக்க போறேன், இனி நான் உயிரோடவே இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு பயங்கரமா ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க ராஜி. இதை கேட்டதும் பாக்கியா ஒரு பக்கம் பயங்கர ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க எல்லாரும் சேர்ந்து கதிர்க்கோ ராஜுக்கோ எப்படி கல்யாணம் பண்ணி வைக்க போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.